வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அண்மை தகவலை கொடுத்துட்டு இருக்கோம். சற்று முன் கிடைத்த செய்தி உங்களுக்கு, டெல்லியில் வந்து ராகுல் தலைமையில் இப்போ கூட்டம் நடக்குது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர்கள் காணொலி மூலமாக பங்கேற்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள் எல்லாருமே. இது ஏன் முக்கியத்துவம்? ஏன்னா நேற்று வரைக்கும் அப்படியே இருந்தது, மறுபடியும் டெல்லி பரபரப்பாயிடுச்சு. ஏன்னா மத்தியானம் போய் கெஜ்ரிவால் சரணடைகிறார், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் காலையிலேயே கெஜ்ரிவால் கார்கேட்ட பேசிட்டாரு அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொன்று உத்தவ் தாக்கரே, சரத்பவார் இவர்களும் பேசியிருக்காங்க. கபில் சிபல் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. நாளைக்கு நம்ம வாக்குப்பதிவு அன்னைக்கு என்ன பண்ணணும்? ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து யாருமே இந்தியா கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் தாண்டி பெரும்பாலும் யாருமே வந்து பிஜேபி பெரிய லெவலுக்கு ஜெயிக்குங்கிறத நம்பலை. ஏன்னா நம்ம காலையிலேயே நிறைய விஷயம் சொல்லிட்டோம். போன தடவை என்ன நடந்தது, இது நடந்தது. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு இன்னொரு மூணு சர்வே வந்துருக்குது. ஆக்சிஸ் சர்வே, அப்புறம் இன்னொன்று வந்து யூடி, அது ஒரு சர்வே, இப்படிலாம் வந்துருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பிஜேபி 12 மாநிலங்கத்தில் வாஷ் அவுட் ஆகுது அப்படிங்கிற மாதிரிலாம் வருது. இல்லை இன்னும் குறிப்பிட பார்த்தது என்னென்னா, அதில் ஏன் நம்புகிறோம்னா ஓரளவுக்கு நம்பலான்னா, இல்லை அப்படியே புறந்தள்ளி விட முடியாது. ஏன்னா ஏற்கனவே போன தடவை இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது பிஜேபி ஜெயிக்கும், பெரிய அளவுக்கு ஜெயிக்கும்னு சொன்னவங்க. அதனால் இவங்க கருத்து கணிப்பாக நம்ம ஓரளவுக்கு நம்பலாம். அதே மாதிரி வந்து மத்திய பிரதேசத்தில் வந்து எல்லாரும் ஆட்சி மாற்றம் காங்கிரஸ் வரப்போகுதுன்னு சொல்லும் போது இல்லை பிஜேபி வரும்னு சொன்னவங்க கருத்து கணிப்பு. அப்படி ஒரு 3 கருத்து கணிப்பு வந்துருச்சு. ஆக்சிஸ் my India, அப்புறம் இன்னொன்று பார்த்தோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு பெரிய அளவுக்கு ஜெயிக்கிற மாதிரி போடுறாங்க. அப்போ எல்லா கருத்து கணிப்பையும் தாண்டி மக்கள் நம்ம பார்த்துட்டோம். ஏற்கனவே இருந்த கருத்து கணிப்பு 1 + 1 2 அப்படின்னா கன்ஃபார்மாக 2 தான். இல்லை இல்லைங்க இது கொஞ்சம் மாறும்னா அது கொஞ்சம் சந்தேகம் தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் சந்தேகமானதான் நான் பார்க்குறோம். நம்மை பொறுத்தவரையில் வெளியில் நிறைய பேர்கிட்ட பழகுறோங்கிற முறையில் சொல்கிறோம், கண்டிப்பாக பிஜேபி ஜெயிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. சில பேர் இதுக்கு கூட இல்லை இல்லை ஜி தான் ஜெயிப்பாருன்னு சொல்லலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இன்னைக்கு ராகுலுடைய கூட்டம் ஏன் முக்கியத்துவம்? ரெண்டு விஷயம்தான். இந்தியா கூட்டணி தலைவர்கள் மட்டுமல்லாது வேட்பாளர்கள் அவர்களையும் அசைக்கக்கூடிய வேலையில் பிஜேபி ஈடுபட்டிருக்கு. நல்லா யோசனை பாருங்க. இப்போ இந்த கருத்து கணிப்பு போட்டதுனால யாருக்கு லாபம், யாருக்கு இழப்பு? ஒன்றுமே இல்லை. இதனால் ஏதாவது மாறப்போகுதா? நிறைய பேர் கேட்பாங்கல்ல, இதனால் பிஜேபிக்கு என்னங்க ஒரு நன்மை? ஏன் வந்து அவங்க வந்து இதை போய் தேர்தலுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டாவது கட்ட தேர்தலில் ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மோடி மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தலைவரா அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டீங்கன்னா அது மோடிக்கு லாபம். ஆனால் இப்போ வெளியிட்டதுனால மோடிக்கு என்ன லாபம்? இதே முடிஞ்சிருச்சே. இப்போ தியானத்தில் போய் உட்காந்தோம், அன்னைக்கு தேர்தல் நடந்தது, அது லாபம். எல்லாமே முடிஞ்சு 6 மணிக்கு மேலே சொன்னதுக்கப்புறம் இதில் பிஜேபிக்கு என்ன லாபம்? ஒன்றுமே இல்லைங்க. இதெல்லாம் உண்மையான கருத்து அப்படின்னு பிஜேபியை சேர்ந்தவர்கள் பேசலாம். அதாவது இந்த கருத்து கணிப்பை விடுறாங்க, விட்டு அடுத்த நிமிஷம் ஐயா மோடி அவர்கள் பார்த்தீங்களா மக்கள் தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னு உடனே ஒரு ட்வீட் போடுறாரு. என்னன்னா கரெக்டாக இவங்க சொல்கிறதுக்கும் ஒரு உடனே போடுறதுக்கும் கரெக்டாக இருக்குது. அது 6 மணிக்கு கரெக்டாக 6:30 மணிக்கு அடிக்கிறாங்க, 6:31க்கு ஒரு போடுறாரு, ஒரு கேப் விடாமல். அப்போ ஏற்கனவே இதெல்லாம் முடிவான ஒன்றா அந்த அளவுக்கு இவர் நெட்டே பார்த்துட்டு இருக்காரா இல்லை அட்மிட் போட்டாங்களா அப்படின்னு தெரியல. அது ஒன்று. இன்னொரு விஷயம், ஏற்கனவே பிஜேபி நல்லாவே, அதாவது 10 பேர் போனால் 10 பேர் சொல்கிறது விஷயம் என்ன, பீகாரில் முதல்ல இடம் கிடைக்காது. எல்லாமேங்க பீகாரில் முதல்ல இருந்த இடம் கிடைக்காது, மகாராஷ்டிராவில் முதல்ல இருந்த இடம் கிடைக்காது, ஹரியானாவில் முதல் இடம் தான் கிடைக்காது, உத்தரப்பிரதேசில் முதல் இடம் தான் கிடைக்காது, சத்தீஸ்கரில் முதல் இடம் தான் கிடைக்காது, டெல்லியில் 7 சீட்டில் முதல்ல இருந்த இடம் கிடைக்காது, பஞ்சாபில் கிடைக்காது, மேற்கு வங்காளத்தில் ஓரளவுக்கு பிஜேபி அப்பர் ஹேண்ட் எடுக்கும், மறுப்பதற்கில்லை எடுக்கும். காஷ்மீரில் 3 தொகுதியில் அவங்க நிற்கவே இல்லை, அங்கே வேலைக்கு ஆகாது. இந்த பக்கம் பார்த்தா கர்நாடகா ரொம்ப மட்டமாக தோக்கும், அப்படி தானே எல்லாம் வந்துடுது. அதே மாதிரி வந்து ஆந்திரா ஓகே பரவாயில்ல. ஆனால் இப்போ நம்ம சொல்கிற கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க 12 ஸ்டேட்டில் பிஜேபி வாஷ் அவுட் ஆக போகுது. நம்ம அதை நம்புகிறோம். ஒரு பெரிய ஆளை அடிச்சிருக்குன்னு தான் இப்போவும் நம்ம சொல்கிறோம். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. இவங்க நினைக்கிற மத்திய பிரதேசம் ராஜஸ்தான்லாம் வேலைக்கே ஆகாது, அப்படியே அடி வாங்க போகிறாங்க. யூபி இப்போ நம்ம கேட்குற வரைக்கும் யூபியில் ஏற்கனவே சொன்னாங்க 48, அதாவது இந்தியா கூட்டணி 38, 32, பிஜேபி 48 அப்படின்னாங்க. இப்போ நம்ம சொல்கிறோம், இந்த கருத்து கணிப்பு வச்சு பார்த்து மக்கள் அப்படியே ஒரு எஜ்ஜு எடுத்தால் கூட பிஜேபி ஒரு 50 தாண்டாது, 30 இழப்பாங்க. ஆனால் இப்போ வட கருத்து கணிப்பில் 70ங்கும் போது அப்போ ஒட்டுமொத்த இந்தியா மக்களும் மோடி தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களா? இல்லை இன்னொரு பக்கம் வந்து இல்லைங்க இந்தியா கூட்டணி ஜெயிக்குங்கிற நம்பிக்கை மக்களுக்கு இல்லை, அதனால் நிறைய பேர் ஓட்டே போட போகல, ஓட்டு போட்டவங்கெல்லாம் இந்துக்கள், அதாவது இந்துக்கள்னால் மோடிஜிக்கு ஆதரவாளர்கள்னு சொல்கிறது நம்ம ஏற்றுக்கல. அப்படிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நம்மை பொறுத்தவரை ரொம்ப தெளிவாக சொல்கிறோம், 2 பேரும் தான், இவங்களும் வாக்களிச்சிருப்பாங்க, அவங்களும் வாக்களிச்சிருப்பாங்க. பெரும்பான்மையாளர்கள் ஒரு மாற்றத்தை விரும்பியிருப்பார்கள் நம்புகிறோம், அதுதான் நடக்கும். இந்த முன்னாடி இருக்க கருத்து கணிப்பு ஏன்னா பிஜேபி தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிற எண்ணத்தை காலையில என்ன சொன்னால் மக்கள்கிட்ட விதைப்பது மட்டுமல்ல, எம்பிக்கள் மத்தியிலையும் ஒரு பதட்டத்தை உருவாக்குறது, அந்த வாக்கு முகவர்கள் இருக்கார் அவங்ககிட்டையும். ஏன்னா ஒரு எண்ணத்தோடய தானே போகிறது, எப்படியும் பிஜேபி தான் ஜெயிக்க போகுதுப்பா அப்படின்னா கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துருவாங்க. அதனால தான் இன்றைக்கி கூட்டம். இன்னைக்கு கூட்டம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வேட்பாளர்கள், அதாவது உள்ளுக்குள்ளே என்ன பேசுகிறாங்கன்னு நம்ம இனிமேல் தான் தெரியும். ஆனால் கொஞ்சம் யோசிச்சா என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னா, இன்னைக்கு வேட்பாளர்கள் வந்து அப்ஜெக்ட் பண்ணாங்கன்னா மறுபடியும் அந்த விவிபேடை என்னலாம் ஒன்று, அந்த வாக்கு இயந்திரம் அது வந்து சீல்லாம் பிரிக்கக்கூடாது, அது நிறைய விஷயம் இருக்குது. அது இன்னொன்று கண்டிப்பாக சொல்கிறோம், நம்ம தான் ஜெயிப்போம், அதனால் நீங்கள் கவலையப்படாதீங்க, இது வந்து பொய்யான இது, இதெல்லாம் பணம் கொடுத்து வாங்கினது, இவங்கெல்லாம் இவ்வளோ விளம்பரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய எம்பிக்களுக்கு அவர் சொன்னாதான் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். மேல்மட்டத்தில் இருக்க எம்பினா பரவாயில்ல, மற்ற எம்பிக்களுக்கெல்லாம் தெரியாது. ஏற்கனவே சூரத்தில் யாரும் நிற்காமல் எல்லாத்தையும் விலைக்கு வாங்கி ஜெயிச்சவங்க தான் இவங்க. மோடி ஏற்று வெறும் 6 பேர் தானே நாங்கள் எல்லாத்தையும் விலைக்கு வாங்கினவங்க. அதனால் எதையும் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டோம், எந்த எல்லைக்கும் பிஜேபி போகும். அப்போ என்ன ஆகும், பிஜேபியோட கணக்கு என்ன, அவங்க நினைக்கிறது என்ன, பெரும்பான்மை வரத்துக்கு ஒரு 20 சீடு தேவைப்படும் அவங்க கணக்கு. வெளியில் சொல்ல மாட்டாங்க, உண்மையிலே அவங்க கணக்கு அதுதான். அப்போ என்ன, பிஜு ஜனதாலாம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ ஜெகன்மோகன் கொடுக்க வர்றாரு. அது இல்லாமல் சுயேட்சையாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் வளவரீங்க, அப்புறம் காங்கிரஸ் கிங்கிரஸ் எல்லாத்துலேயும் அமைதியாக இருக்கவங்களும் பிடிங்க.
கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கவங்க, அப்படி இருக்கவங்க, இப்படி இருக்கவங்க எல்லாத்தையும் யார் மாட்டுவா வலையில், அந்த வேலைக்கு ஏகப்பட்ட வேலைகள் பண்ணுறாங்க. குறிப்பாக நம்ம சொல்கிற மாதிரி ஹரியானாவில் இந்த வேலை அதிகமாக நடக்குங்கிறாங்க. ஹரியானாவிலையும் சத்தீஸ்கர்லேயும் இந்த வேலைகள் வேக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி அவங்க எதிர்பார்க்கிறது அசாம். இந்த மாநிலங்களில் ஆள் பிடிக்கும் வேலை ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிட்டு இருக்குது. இது தெரிஞ்சதுனால தான் ராகுல் காந்தி இன்றைக்கி உட்கார வேண்டிய அவசியமே இல்லையே. இப்போ நேற்றெல்லாம் கருத்துக்கள் நேற்றே முடிச்சுட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க. அப்புறம் எதுக்கு இன்றைக்கி இதுக்கு திடீர்னு ஆலோசனை? அது திடீர்னு ஆலோசனை. அப்போ பிஜேபி இதுக்கு வந்து வேவு பார்க்குமானா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும்ல. அதாவது இந்தியா கூட்டணியில் அதுவும் குறிப்பாக ராகுல் காந்தி இன்றைக்கி கூட்டம் போடுறாரு. இப்போ நம்ம பேசுகிறோம்ல, அதேமாதிரி எல்லா மீடியாவும் இன்றைக்கி பேசுவோம். ஞாயிற்றுக்கிழமை நியூஸ் இல்லை, எல்லாரும் பேசுவாங்க. பேசும்போது ஏன் திடீர்னு ஒரு உட்கார்றாரு? அப்போ மக்கள்கிட்ட என்ன விதமான எண்ணம் போகும்? ஏதோ ஒரு விஷயம் பிஜேபி பண்ண போகுது, அதுக்கு தான் இவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? ஜனாதிபதிகிட்ட போய் கேட்கலாமா? ஏன்னா இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்த உடனே, அதாவது உச்சநீதிமன்றம் எஸ்பிஐ பாண்டு அது சம்பந்தமாக ஒரு தீர்ப்பு கொடுக்கும்போது ஐயா மோடி வந்து அமைதியாக இருப்பார். ஆனால் அதே இது வந்து அந்த கட்சி மாறிய உறுப்பினர்கள் அப்படின்னா உடனே வருவார். நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு சாதகம்னா உடனே தர்மம் வென்று விட்டது என்பார். மற்ற நேரத்தில் நீதிமன்ற தீர்ப்புக்கு தலைவணங்கிறோன்னு சொல்ல மாட்டாரு. அவருக்கு விருப்பப்பட்டால் சொல்லுறங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரே விஷயம் தான் நம்ம சொல்கிறோம், எல்லாமே அச்சடித்த மாதிரி ஒரே மாதிரி சொன்னது அது வந்து மாறுதல் கூறி தான். ரிசல்ட் வர வரைக்கும் மாறுதல் கூறியது தான். அதற்கு முன்னாடி சொல்கிற எல்லாமே. இதனால் சில பேர் நம்பிக்கை இழந்துட்டோம், ஐயோ ரொம்ப கஷ்டமாகுதுங்க, அஜி வந்துருவாரேன்னா நடக்கிற வரைக்கும் நம்ம எதையுமே யோசிக்கக்கூடாது. 10 பேர் 10 விதமாக தான் சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி எக்ஸிட் போலில் பண்ணது அப்படியே நடந்துருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், சரி ரைட்டு ஓகேப்பா. இப்போ என்ன போடுறாங்க, இது சந்தேகம், இது வந்தாலும் வரலாம். நல்ல யோசனை பாருங்க. கடந்த காலங்களில் இவர் கண்டிப்பாக ஜெயிப்பார், கண்டிப்பாக இவர் ஜெயிப்பார் நம்பிட்டு இருந்த பல தொகுதிகள் காலவாரி இருந்தது. அதுவும் இல்லாமல் இன்னொன்று குறிப்பு, உத்தரப்பிரதேசத்தில் போன தடவை 40,000 இல்லை 40 கூட இல்லை, 32 26,000 28,000 200, அப்புறம் இந்த காஜிபூர் தொகுதியில் வந்து 32,000, இந்த மாதிரி 50,000க்கு கீழே வாங்கின தொகுதிகள் மட்டும் 18. அப்போ இதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்மள நெக் டு நெக் ஃபைட் இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்க, 2019 அந்த நிலைமைனா இப்போ எப்படி நிலம் எப்படி ஒன்றும் புரியல நமக்கு. அப்போ முஸ்லீம்கள் இவங்களை திட்டினது கிட்டினது எல்லாம் மக்கள் ஏற்றுக்கிறாங்களா? தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், தேர்தலுக்கு முன்னாடி உண்மையிலேயே டஃப், அதாவது பிஜேபி தான் ஜெயிக்குங்கிற அப்பர் ஹேண்ட் இருந்தது. அதனால தான் வேக வேகமாக அவர் பண்ணார். ஆனால் முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சோடனே ஒரு டோன் மாற ஆரம்பிச்சது நம்ம பார்த்துருக்கோம். மாற ஆரம்பிச்சோடனே முடிவு பண்ணிக்கலாம், இது சரி வராது, அவருக்கு ஏதோ ஒரு வேலை தெரிஞ்சதுனால தான். இல்லைன்னா தியானம்லாம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க, அதுக்கெல்லாம் லைவ் பண்ணி எதுக்கு இதெல்லாம்? அந்த 57 தொகுதியும் விடக்கூடாது, வர்ற வரைக்கும் லாபங்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்கிறது குஜராத்லேயே போன தடவை மாதிரி, ஏன்னா 26 தொகுதியில் ஒன்று வந்து அந்த சூரத் ஏற்கனவே ஜெயிச்சிட்டார். 25 தொகுதியிலேயே போன தடவையே ரொம்ப ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க போன தடவையே. இந்த தடவை 2 பேரும் அனுதாப கிடுதாபம் இருக்குது, அதனால் எப்படி வரும்? அதனால டெல்லி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிட் போல் அதையும் தாண்டி இன்னைக்கு ராகுல் காந்தி கூட்டத்தை கொஞ்சம் ஒன்று புரிஞ்சுக்கலாம்.
தேர்தலில் நம்ம என்ன பண்ணுறோம், ரிசல்ட் அன்றைக்கி என்ன பண்ணுறோம்? ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், கபில் சிபில்லேருந்து அபிஷேக் சிங் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. முறைகேடுகள் நிறையா நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா குடியரசுத் தலைவரை அணுகிறதுக்கும் உச்சநீதிமன்ற தலைமை நீதி அணுகிறதுக்கும் ஏகப்பட்ட வேலைகள். இவங்களும் ரொம்ப முதல்ல மாதிரி இந்தியா கூட்டணி இல்லைங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த தடவை நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து தோத்தா உடனே ராகுல் காந்தி மேலே தப்புன்னு இந்த தடவை யாரும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உழைச்சிருக்காரு ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உழைப்பெல்லாம் இதை விட எப்படிங்க உழைக்க முடியும்? ஏங்க மக்கள்கிட்ட போய் கேட்குறோம் ஓட்டு, இதை விட எப்படி உழைக்க முடியும் சொல்லுங்கள். அவர் ரொம்ப மட்டமாக பேசுகிறாரு, அவருக்கு ஈக்குவலாக பேச முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். ஒரு மோதிரம்னா ஒரு ஆள்கிட்ட சில பேர்கிட்ட சொல்லுவாங்கல்ல, ஏங்க இது அவர்கிட்டலாம் பேசுனா நடக்குமாங்க, அவரே உறுதியாக இருப்பாருங்க, 1 1 3 பாருங்க. அவர் எப்படி 2ன்னா இல்லை 3ன்னு சொன்னால் என்ன பேசுவீங்க? அதுக்கப்புறம் கெட்ட வார்த்தையில் திட்ட ஆரம்பிப்பார். அவர் இறங்கி பேச முடியுமா நீங்கள்? அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு அவர். அமித்ஷாலேருந்து அண்ணாமலை வரைக்கும் ஆமாங்கிறாங்க. நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி நம்ம என்ன பயம்னா, இப்போவே கடவுள் ஆக்கிட்டாங்க, ஓரளவு கடவுள் ஆக்கிட்டாங்க. நாளைக்கு ஜி வந்துட்டாருன்னா அவர் தான் கடவுள்ருவாங்க, முடிஞ்சு கதை. அதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கணுமான்னு கேட்டிங்களா? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், கண்டிப்பாக எல்லாம் மாறுங்க. மாறாதது உலகத்தில் மாற்றம். நீங்கள் நினைக்கிறீங்க ஒரு ஐயோ இது பிஜேபி வந்துருவிச்சால் நாடு, அப்படிலாம் ஒன்றும் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. அப்படி வந்து 2 பேர் அமித்ஷா மோடி மட்டும் சேர்ந்து இந்தியாவை சுருட்டி கொண்டு போயிடும்னு நம்ம நினைக்கலைங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் வந்து இவங்கள் எதையும் செய்வார்கள், எல்லாம் ஒரு அளவு தான். அளவுக்கு மீறினால் அவர்களுக்கே நஞ்சு. மறுபடியும் சொல்கிறோம், பிஜேபி ஜெயிக்கலாம் பிஜேபிக்கு நல்லது, பிஜேபி ஜெயித்தால் பிஜேபிக்கும் கெடுதல், ஆர்எஸ்எஸ்க்கு கெடுதல். நீங்கள் மோடி ஜெயிச்சாருன்னா ஆர்எஸ்எஸ் அவ்வளோதான், மூட்டை கட்டிட வேண்டியதான். பிஜேபி மூட்டை கட்டிட வேண்டியதான். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாம் ஒரு எண்டுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.